கலெக்டராவது கிலெக்டராவது அப்படி ஓரம் உட்கார்றா. நான்காம் கலைஞரோட சீட்டை நாங்க யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டோம். ஓடுகிற அந்த பக்கம்.
ஜல்லிக்கட்டுக்காக போராடிய தமிழர்கள், இங்கே தமிழர்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே தவிர திராவிடர்கள் அப்படின்னு சொல்லலை.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
இந்த udhayanidhi stalin அவர்கள் துணை முதலமைச்சர், அவருக்கு மரியாதை கொடுங்க, அவருக்கு நீங்கள் பரிவட்டம் கட்டுங்க, அவருக்கு நீங்கள் பொன்னாடை போர்த்துங்கள், தப்பே கிடையாது. அவருடைய மகன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக இன்பநிதிக்கு மரியாதை கொடுப்பது, பரிவட்டம் கட்டுவது, அப்படி இல்லைன்னா அந்த பொன்னாடை போர்த்துவது அப்படிங்கிறதெல்லாம் எந்த மாதிரியான மனநிலைமை அப்படிங்கிறது தெரியல.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
இன்பநிதி அப்பா stalin தாத்தா போயிட்டார்னா அவர் சீட்டு எனக்கு தானே. udhayanidhi அப்படியெல்லாம் எடுத்த உடனே வர முடியாதுடா கண்ணா. முதல்ல சினிமால நடிக்கணும், அப்புறம் இளைஞரணி தலைவரா வரணும், அப்புறம் தான் உனக்கு சீட்டு. கழுவுங்க கழுவுங்க, காலம் முழுக்க திமுகவுக்கு குண்டி கழுவுங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
என்றி கொடுத்த இன்பநிதி.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
வியந்து பார்த்த udhayanidhi. கவிப்பேரரசு வைரமுத்துடைய ரைமிங் டயலாக் மாதிரி இருக்குல்ல, கவிதை மாதிரி.
பிரமாதம், கவிதை கவிதை.
ட்ரோன் ஆபரேட் செய்த இன்பநிதி, ட்ரோன் பைலட்டாக மாறிய udhayanidhi, பிஸ்கட் கொடுத்த பிடிஆர், வாங்கி கொடுத்த udhayanidhi, மகனிடம் செல்லமாக கொஞ்சிய udhayanidhi, செல்ஃபி எடுத்த udhayanidhi, இன்பநிதி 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 என்று தமிழ்நாட்டுடைய முதன்மையான காட்சி ஊடகங்கள், இந்த தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் இன்பநிதிக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
அதாவதுங்க இந்த மீடியாவை பத்தி ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசியிருப்பார். அதாவது எப்படி நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, பம்பாயில ரெட் லைட் ஏரியா நடத்துற மாதிரி நடத்துறானுங்க அப்படின்னு பேசியிருப்பார்.
இந்த டிவி காரங்க இருக்காங்க பாருங்க, அவனுக்கு மாதிரி உலகத்திலே அயோக்கியனு எவனும் கிடையாது. ஓப்பனா சொல்லு. பம்பாயில இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி நடத்துறானுங்க கம்பெனி. காசு வருதுன்ற காரணத்துக்காக எதை ஒன்னா தலைப்பு.
நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியா?
இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை இந்த கொத்தடிமைகள், இந்த திமுக காரங்கெல்லாம் பாக்குறதுக்கு அவனுங்க எப்படி அவங்களுக்குள்ள அந்த ரத்தம் ஓடுதா இல்ல வேற ஏதாவது ஓடுதா அப்படின்னு தெரியல. இந்த உடன்பிறப்புகளுக்கு ஊப்பிக்கு இருநூறு ரூபாய்க்கு வேண்டி பிச்சை எடுத்து சுத்தக்கூடிய ஊப்பிகளுக்கு இருந்தா பரவாயில்ல. ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நீ என்ன பண்ணும்? உன்னோட வேலை என்ன? இங்க இருக்கக்கூடிய அவல நிலை என்ன?
மீடியா நம்ம கையில இருக்கிற வரைக்கும் நாம எது வேணா சொல்லலாம், என்ன வேணா செய்யலாம்.
ஆஹா ஆஹா, அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க. அப்பா மகனுக்கு ஜூஸ் கொடுக்குறார். மீடியாலாம் கவர் பண்ணுப்பா. ஏ மாட்டை அப்புறம் கவர் பண்ணலாம், அதை கவர் பண்ணு. ஆஹா வேணும் பாப்பா ஜூஸு, இல்லப்பா இருக்கட்டும்பா. அந்த டைட்டிலில் ஒரு வீடியோ போடுங்க, அந்த ஷார்ட்ஸை வச்சு போடுங்க.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
இதனைத் தொடர்ந்து பின்னால் நின்று கொண்டிருந்த நண்பரை தன்னுடைய சேரில் அமரும்படி எழுந்து பின்னால் இருக்கும் நண்பரை அழைக்கிறார் இன்பநிதி. ஆனால் அருகில் இருந்த அமைச்சர் இன்பநிதியை அவர் அமர்ந்திருந்த சேரில் அமர வைத்து மாவட்ட ஆட்சியரை எழுந்திருக்க வைத்து அந்த சேரில் இன்பநிதி நண்பரை அமர வைக்கிறார் அமைச்சர். வெட்கமா இல்லையா? தன்மானம் இல்லையா? சாப்பாட்டில் உப்பு போட்டுதான் சாப்பிடுகிறீர்களா?
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
ஆ, அடுத்த மாடு, அடுத்து அடுத்து என்ன, அடுத்து ஆஹா அடுத்த காட்சியை பாருங்க. ஆ ட்ரோல் ட்ரோன் எப்படி விடணும்னு தம்பி வந்து அப்பாவுக்கு சொல்லி கொடுத்து கொடுக்குறாரு. அந்த காட்சி எடுங்க. திரும்ப கேமரா மாட்டு பக்கம் திருப்பாதப்பா, அங்கே திருப்புப்பா, அதான்ப்பா ஃபங்க்ஷன், அது இதுப்பா. ஆ
நக்கல்யா அவனுக்கு.
அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்பநிதி அவர்களுடைய ட்ரெஸ்ஸிலெல்லாம் தட்டி விடுறது, தூசி இருக்காப்பா நான் தட்டி விடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே கீழே வடிவேலு ஒரு குழந்தைக்கு கழுவி விடுற மாதிரியான அந்த ஒரு ட்ரோல்லாம் வந்துட்டு இருக்கு. யாரடி நீ மோகினியில் இதே மாதிரி தனுஷ் அவர்கள் கழுவி விடக்கூடிய அந்த சில அந்த கிளிப்பெல்லாம் போட்டு இன்னைக்கு நிறைய திமுக அமைச்சர்களை பங்கம் செஞ்சிட்டு இருக்காங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மூத்த அமைச்சர் மூர்த்தி அப்படிங்கிறவரு, அந்த ஆளோட வயசு என்ன, அந்த ஆளோட அனுபவம் என்ன, உட்கார்ந்துட்டு பேண்ட்ல தூசி தட்டிக்கிட்டு இருக்காரு.
இல்லையா? வெட்கமாக இல்லையா? தன்மானம் எல்லாம் உங்களுக்கு தன்மானங்கிறது இல்லையா? இல்ல சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிடுறீங்களா? அந்த பையன் வயசு என்ன? உங்க பேர வயசை விட சின்ன பையன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க எல்லாம் எப்படியா சுயமரியாதையை பத்தி பேச முடியும்? சுயமரியாதையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது தகுதியோ அருகதையோ இருக்கா? சுயமரியாதையை பத்தி பேசுறீங்க.
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, சண்டை போட்டுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.
அடுத்ததாக அடுத்ததாக அங்க என்ன? ஆகா அமைச்சர் சிலம்பம் சுத்துகிறார். என்ன இது சிலம்பமா? இது என்ன இது? குண்டகம் என்ன காடி? மேடம், இப்போ ஏர் நீங்கள் ஸ்டேஜில் உட்காந்துருந்தீங்க, பார்த்துட்டு இருந்தீங்க, ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமா. ம்.
திடீர்னு அந்த கெஸ்ட்டு வந்தோடனே ஏன் எந்திரிச்சிங்க? அங்கே என்ன நடந்துச்சு மேடம்?
தவறா நீங்க இப்பவும் சித்தரிக்காதீங்க. அந்த மாரி நான் வந்து அவர சொல்லி நான் எழுந்து போகல. இது வந்து நான் குடுக்குற ஒரு மரியாதை, அவ்வளோதான். இப்ப யாராவது கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா நம்ம மரியாதை குடுப்போம்ல, அதுதான் ஒரு வழக்கமான ஒரு புரோட்டோகால்.
இல்லை.
ஸோ அத நான் வந்து முறையா செஞ்சேன். அதனால நான் எழுந்து ஓரமா நின்னேன்.
நான் சொல்றேன், இது ஆண்ட பரம்பரை என்பதனை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இருக்க வரலாறு, பல வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்ட்டு இருக்காரு. ஆண்ட பரம்பரை தான். ஆனால் இன்னைக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்பநிதிக்கு கூவிட்டு இருக்க, உதவாநிதிக்கு கூவிட்டு இருக்க. எந்த ஆண்ட பரம்பரைடா போயிட்டு இன்பநிதி காலில் போய் விழுந்து கிடக்கும்? எந்த ஆண்ட பரம்பரைடா போயிட்டு உதவா உதவாநிதிக்கு போய் காலில் காலை பிடிக்கும்?
தலை சிறந்த தலைமைக்கு தகுதியான மனிதர் அவன் இன்பா அண்ணா. ஆமா, யார் இல்லைன்னு சொன்னா?
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க.
இருபத்தஞ்சு வருஷமா இந்த வீட்டு உப்பை மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்தோம்.
இப்போ புள்ளி எட்டுன்னு வந்து பேரை எட்டுன்னு வந்து பொங்கல் எல்லாம் செய்யறாரு. அப்போ நாங்கெல்லாம் தலைமுறை தலைமுறையா நாங்கள் திமுக நினைச்சு நாங்கள் கவலைப்பட்டுக்கின்னு நாங்கள் லாஸ்ட் வரைக்கும் தொண்டனாவே இருக்கணுமா? அப்போ அவங்க குடும்பம் மட்டும் ஆட்சி ஆளும். அப்போ நாங்கள் பார்த்துனா என்ன ஆகும்? எங்களுக்கு எங்களுக்கு வெறிதான் அதிகமாகுது.
இது திமுகவுக்கு சாபக்கேடு. உன்னையோ என்னையோ எட்டி வச்சாலும் செருப்பால் அடித்தாலும் தொடப்பத்தால் அடித்தாலும் இந்த கட்சியை விட்டு போகிறதுக்கு நம்ம தயார் இல்லை.
நாங்கள் என்ன ஏமாளிகளா? நாங்களெல்லாம் இழிச்சவாயங்களா?
அப்ப இன்பாவுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு அடுத்த சந்ததியை ரெடி பண்ணணும்ல, அதுக்கு இப்பவே நம்ம தொடச்சு விட்டு அப்புறம் கொஞ்சம் கழுவி விட்டு, சீட்டை சொன்னேன் அதெல்லாம் கழுவி விட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷா தானே வச்சிருக்கணும்.
இருநூறு ரூபாய் தான். நாங்க இன்னைக்கு இல்ல என்னைக்கும் இல்ல, இருநூறு ரூபா ஊப்பின்றது ஆரம்பத்துல இருந்து குட்டப்பட்ட முத்திரை தான். இல்ல எனக்கு என்ன கேள்வி வரும்னா, இருநூறு ரூபா கொடுக்காம இந்த கூ கூவுறோம்னா இருநூறு ரூபா கொடுத்தா எந்த லெவலுக்கு கூவும்?
டேய் கொத்தடிமைகளா,
கொத்தடிமைகள் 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 கொத்தடிமை.
நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் பொம்மை வாங்கிட்டு வருவோம், சாவி கொடுத்துட்டா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும். அப்படி கை தட்டுற முதலமைச்சர் போதாத காலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க.
இந்த ஊழலை நான் செய்தது போதாது, என் மகன் செய்ய வேண்டும், மகனுக்கு பிறகு என் பேரன் செய்ய வேண்டும். இதுக்கு திராவிட பேரரசு என்று பெயரை நிலைநாட்டு, நம்முடைய வம்சாவளி திருவையாறு வம்சாவளி தொடர்ந்து ஆளட்டும் என்று சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்.
இதெல்லாம் தாங்க நம்ம கட்சிக்கு பலமே.
வாரிசு பட்டத்திலவரசர். அப்ப இவனுங்க மனசுல பூரா நினப்பு நம்ம ராஜா, ராஜாக்கு பிறகு அடுத்த இளவரசர், அந்த இளவரசருக்கு பிறகு குட்டி இளவரசர்.
நீ ராஜா, நான் மந்திரி, அப்புறம் உன் புள்ள ராஜா, என் புள்ள மந்திரி, அப்படியே பரம்பரை பரம்பரையா வந்துருவான். எவனாவது கேள்வி கேட்டாங்கன்னா உள்ள புடிச்சு போட்டுருவான்.
நம்ம அதை கடந்து போயிடுறோம். எவ்வளவு ஆணவம் இருந்துச்சுன்னா திமுக கட்சி மேடையில மேடையில இன்பநிதி உட்கார வைப்பீங்க. அவங்க அம்மா பக்கத்துல உட்காந்து இது பாட்டி பக்கத்துல உட்காந்து பேரப்பிள்ளை பார்த்து ரசிக்குது அப்படியே, ஐயோ என்ன அழகா வந்து உன்கிட்ட தான்ப்பா வரப்போகுது கொத்தடிமைங்க பாத்துக்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றாங்க. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணுமில்ல.
சரி,
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.